நல்லிணக்கத்தின் செய்தியுடன் வடக்கில் பயணத்தை ஆரம்பித்த தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணத்தின் வாகன தொடர் அணி நாளையுடன் பயணத்தை நிறைவு செய்ய உள்ளது. ஒற்றுமை பயணம் என்று களுத்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தது.
நாடு முழுவதும் பயணத்தை மேற்கொண்டிருந்த தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணத்தின் வாகன தொடரணி இன்று களுத்துறையில் தனது பயணத்தை ஆரம்பித்தது. முப்பத்தி ஒரு நாட்களின் பின்னர் ஒற்றுமை பயணம் களுத்துறை மக்களால் வரவேற்கப்பட்டது. வரவேற்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜ நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரிகள், கொழும்பு துறைமுக நகர திட்டத்தின் அதிகாரிகள் மற்றும் தேசிய இளைஞர்கள் மன்றத்தின் அதிகாரிகள் இந்த ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். களுத்துறை நகரின் பெயரும் ஒற்றுமை பயணத்தில் பதிக்கப்பட்டது.
මේ වගේ වැඩසටහනක් කිරීම ගැන සිරස මහත්තයාට අපි අවංකව ස්තුතිවන්ත වෙනවා.
களுத்துறை மக்களின் ஆசீர்வாதத்துடன் வாதுவையை நோக்கி எமது பயணம் ஆரம்பமானது. வாதுவையை சென்றடைந்த ஒற்றுமை பயணத்திற்கு மக்கள் சிறந்த முறையில் வரவேற்பை வழங்கினர். நல்லிணக்கத்தின் ஊடாக அபிவிருத்திக்கு செல்லும் பயணத்திற்கு வலு சேர்த்து வாதுவ மக்கள் தமது நகரின் பெயரை பதிவு செய்தனர்.
මේ එයාගේ චූටි කොඩි දෙක. ඒ දෙකත් දෙපැත්තේ ගහගෙන තමයි අරගෙන යන්නේ.
இதன் பின்னர் ஒற்றுமை பயணம் பாணந்துறை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. பாணந்துறையிலும் மக்களால் பாரிய அளவில் வரவேற்பு வழங்கப்பட்டது. பாணந்துறையில் இடம்பெற்ற நிகழ்வில் வரவேற்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜ நிறுவனத்தின் குழும பணிப்பாளர்களான சாந்தி பகீரதன், ருத்ராணி பாலசுப்ரமணியம் மற்றும் அஞ்சுலோ பேட்ரிக் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
Capital Maharajas together with Srirasa, Shakti, News First, and along with
Capital Maharaja நிறுவனம், sirasa Sakthi, news first, இளைஞர் சேவைகள் மன்றம் மற்றும் கொழும்பு துறைமுக நகர் திட்டம் என்பன இணைந்து இந்த பயணத்தை தலைமன்னாரில் ஆரம்பித்தோம். இந்த பயணத்தினூடாக பல மில்லியனை நாட்டு மக்களின் அபிவிருத்திக்காக சேர்த்துக் கொண்டோம். இலங்கையர் என்ற வகையில் இன்று ஒன்றிணைய முடியும்.
uniting more than over so many millions of people.
இன மத மொழி வேறுபாடு இன்றி இந்த மக்களை sri lanka தாய் வாழ்வதற்கேற்ற நிலம் தந்து, உண்பதற்கேற்ற வளங்கள் தந்து, குடிப்பதற்கேற்ற நீர் தந்து எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து ஒரு தாய் மக்கள் என்பது போல் காத்து வருகிறார்.
தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணத்தின் வாகன தொடரணி நாளையுடன் பயணத்தை நிறைவு செய்யவுள்ளது. முற்பகல் ஒன்பது மணிக்கு மொரட்டுவ புகையிரத நிலையத்திற்கு அருகில் பயணத்தை ஆரம்பிக்க உள்ள ஒற்றுமை பயணம் பதினொரு மணிக்கு தெஹிவல புகையிரத நிலையத்திற்கு வரவுள்ளது. நாளை இரண்டரை மணிக்கு மகரகம இளைஞர் சேவைகள் மன்ற வளாகத்திற்கு ஒற்றுமை பயணம் செல்லவுள்ளது. மகரகம நகரின் பெயர் பதிக்கப்பட்டதன் பின்னர் ஒற்றுமை பயணம் கொழும்பு காலிமுகத்திடலுக்கு செல்லவுள்ளது.